Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். குறிப்பாக முழுமையான கிழக்கு வடகிழக்கு காற்று தமிழகத்தை நோக்கி வருகை தந்ததன் காரணமா தமிழகத்துல நமக்கு தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக இன்று காலை முதல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென்கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகியிருக்கு. நாளை பிற்பகல் வரைக்கும் விட்டு விட்டு தென் மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலையும் விட்டு விட்டு இன்று பகல் நேரத்துல மழை பதிவானதை பார்த்தோம். இந்த சூழல்ல நாம் எதிர்பார்த்தவாறு நவம்பர் பிற்பகுதியில வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. நவம்பர் தொடங்கியதிலிருந்து ஒரு வெப்பமான சூழலும் கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவையும் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சூழல்ல முழுமையான வடகிழக்கு பருவமழையின் தீவிரமான காலம் என்பது நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தொடங்க இருக்கு. குறிப்பாக நவம்பர் பதினைந்தாம் தேதி அன்று தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் நோக்கி நகரும். இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் ஊடாக லட்சத்தீவு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக நவம்பர் பதினாறாம் தேதி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகள்ல ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. நவம்பர் பதினாறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து நவம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகள்ல ஒட்டுமொத்த தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்லாது நவம்பர் பதினேழாம் தேதி முதல் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலத்திலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பரவலான மழைப்பொழிவை கொடுக்கறதுக்கு, மாவட்டம் முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்கறதுக்கு இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மிக சாதகமாக அமையும். அனைத்து நீர்நிலைகளையும் நீரிருப்பை அதிகரிக்க செய்வதற்கும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கும் அது மட்டுமல்லாது விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கும் அளவிற்கும் இந்த மழைப்பொழிவு சாதகமாக அமையும். குறிப்பாக அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் நவம்பர் பதினைந்தாம் தேதி இரவுக்குள் முடித்து விடுவது நல்லது. நவம்பர் பதினாறாம் தேதி டெல்டா தென் மாவட்டங்கள்லையும் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வேளாண்மை பணிகளை சற்றே ஒத்தி வைப்பது நல்லது. மழை குறுக்கீடு இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்தாற் போல திட்டமிடுவது நல்லது. இதனைத் தொடர்ந்து நவம்பர் இருபது முதல் முப்பது வரையிலான காலகட்டத்தில் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக இருக்கு.
இதன் காரணமா நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையும் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழையும் தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக இம்மாத இறுதியில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாறுவதற்கும் சாதக சூழல் இருக்கு. இது அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள் இருப்பதன் காரணமா நவம்பர் மாதம் இதுவரையிலும் இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு பதிவாகி இருந்தாலும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம நவம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்கள்ல எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு இருக்கும். வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென்கடலோர மாவட்டங்களான இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்த பருவமழையின் தீவிரமான சுற்றுகள்ல தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல நவம்பர் பதினேழாம் தேதி முதல் பார்த்தோம்னா பள்ளி மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை விடும் அளவிற்கான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். அடுத்தடுத்த வாரங்கள்ல பருவமழை தீவிரமடைய இருக்கு. இணைந்திருங்கள் உங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். தொடர்ந்து டிசம்பர் மாதமும் நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.